சரிகமபால இனியாவுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்றத இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்கலாம். ஜென்ரலாவே சரிகமபா சீசன் 5 பயங்கர தாறுமாறா போயிட்டு இருக்கு. சீக்கிரமே ஃபைனல் ரவுண்டுக்கு வர போறாங்க. அது மட்டும் இல்லாம டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்லாம் வந்துட்டு இருக்க போகுது. அப்படி இருக்கும்போது இனியாவை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்துல இருந்தே நிறைய ஃபேன் பேஸ் வந்துட்டு இருந்தாங்க. தேவயானி பொண்ணா இவங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த அளவுல சினிமாவுக்கு போகாம எவ்வளவு ஆசையா பாடுறதுக்கு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு பாசிட்டிவான சைட்ல அவங்களுடைய ட்ரெஸ்ஸிங் ஸ்டைலா இருக்கட்டும், அந்த யதார்த்தமா இருக்கட்டும், அந்த ஏஜுக்குரிய மெச்சூரிட்டியா இருக்கட்டும், பெரியவங்கல இருந்து சின்னவங்க வரைக்கும் நிறைய பேர் ரசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த பொண்ணோட குரலை தாண்டி அவளுடைய சிம்பிளிசிட்டி பேசப்படுது அப்படின்ற மாதிரி தான் ரசிகர்கள் ஒவ்வொருத்தருமே சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஸ்வீட்டாவும் சிம்பிளாவும் இனியா இருப்பாங்க மேடையில. ஸோ இனியாவுக்கு அவங்களுடைய இயல்புனாலேயே நிறைய ஃபேன் பேஸ் வந்துட்டாங்க போல. தன்னுடைய தாய்க்கு சினிமா பிடிச்சிருந்துச்சு, அவங்க பெர்ஃபார்ம் பண்ணாங்க. என்னுடைய பேஷன் அப்படின்றது சிங்கிங் தான், ஸோ நான் அதை பெஸ்ட்டாக பண்றேன் அப்படின்றதுல ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு. ஸோ அதனாலவோ என்னவோ அவங்கள நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு. அப்படி போயிட்டு இருக்கும்போது இனியா அவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி போகுது, என்னவா இருக்கு, அவங்க வந்து டாப் 5ல செலக்ட் ஆவாங்களா அப்படின்ற கேள்வி ரசிகர்கள் மத்தியில இருக்கு. ஏன்னா முன்னாடியே பாத்தீங்கன்னா செந்தமிழன் அவங்களுக்கும் இவங்களுக்கும் இடையில நடந்த 1 on 1ல கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் இவங்களுக்கு இனியாவுக்கு கொடுத்தது நிறைய பேருக்கு பிடிக்கவே இல்லை. செந்தமிழன் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க, நிப்போட்டிசம் ஃபேவரிசம் எல்லாம் பண்றீங்களா, ஏன் இனியாவுக்கு கொடுத்தீங்கன்ற மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்துட்டு இருந்துச்சு. ஆனா ஜட்ஜுகள் எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் அடிப்படையில தான் கொடுத்தோன்னு. அதே மாதிரி செந்தமிழனுமே ரிப்ளை பண்ணிட்டு ஒவ்வொரு சூழ்நிலையில ஒவ்வொரு மாதிரி இருக்கும், இந்த வகையில இப்போ வந்து என்னோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து ஒரு வேளை குறைஞ்சிருக்கலாம், நீங்க ரொம்ப பெருசா எடுத்துக்க வேணாம், உங்களுடைய ஆதரவுக்கு நன்றின்னும் பேசியிருப்பாங்க. அதே மாதிரி தான் இனியாவுடைய பெர்ஃபார்மன்ஸ் ஏறுமுகமாகவும் இறங்குமுகமாகவும் மாறி மாறி போயிட்டே இருக்கும். ஸோ ரசிகர்கள் என்ன குழப்பத்துல இருக்காங்களா, டாப் 5ல செலக்ட் ஆவாங்களா, டபுள் எவிக்ஷன் வேற இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்களே, இனியாவை ஒரு வேளை தூக்கிட்டா என்ன ஆகுதும் அப்படின்ற மாதிரி வருத்தமும் இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி திருவிழா ரவுண்ட்ல அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் செம்மையா இருந்தாலுமே சில பல கரெக்ஷன்ஸும் சொல்லியிருக்காங்களாம். அந்த கரெக்ஷன்ஸை எல்லாத்தையும் ரெக்டிஃபை பண்ணிக்குவாங்க இனியான்னு நம்புவோன்ற மாதிரியும் பேசியிருக்காங்க. அடுத்து டபுள் எவிக்ஷன் வேற இருக்காமா, இனியாவுடைய பாயிண்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு ஹைட் பண்ணி வச்சிருக்காங்க. இத்தனை விஷயங்களும் ரசிகர்கள் எல்லாரையுமே குழப்பத்துல ஆழ்த்துது. என்ன ஆக போகுது, இனியா ஒருவேளை தோத்து போயிருவாங்களா, இல்லைன்னா அவங்கள எலிமினேட் பண்ணிடுவாங்களா, பிக் பாஸ்க்கு எதுவும் போக போறாங்களான்னு இத்தனை கேள்விகள் வந்துட்டு இருக்கு. இந்த கேள்வியில ஏதாவது ஒரு கேள்வி உங்களுக்கும் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.